மயிலாடுதுறை அருகே வேப்பமரத்தில் திடீரென வழிந்த பால் ஓடோடி வந்து மஞ்சள் குங்குமம் பூசி பக்தி பரவசத்துடன் வேப்பமரத்தை ஆச்சரியமாக பார்த்து அம்மனாக பாவித்து வணங்கி வரும் பொதுமக்கள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பல்லவராயன்பேட்டை கிராமத்தில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் மேலவீதியில் பாஸ்கர் என்பவருக்கு சொந்தமான வயலுடன் கூடிய தோப்பு உள்ளது. இப்பகுதியில் 100 நாள் வேலை திட்டத்தில் பெண்கள் கன்னி வாய்க்காலை தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தோப்பில் உள்ள 20 அடி உயர வேப்பமரத்தில் திடீரென பால் வடிந்துள்ளது. இதனை பார்த்த பெண்கள் பக்தி பரவசத்துடன் வேப்பமரத்தினை வணங்கினர். வேப்பமரத்தில் பால் வடிவது காட்டுத்தீயாய் பரவியதை தொடர்ந்து ஏராளமான பெண்கள் குவிந்தனர். தொடர்ந்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து வேப்பமரத்திற்கு மஞ்சள் குங்குமம் பூசி பூக்கள் இட்டு சூடம் ஏற்றி மண்டியிட்டு வணங்கி வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து வேப்பமரத்தில் நுரையுடன் பால் வடிந்து கொண்டே இருக்கும் அதிசய நிகழ்வை பார்ப்பதற்காக ஏராளமானோர் குவிந்து வருகின்றனர். பெண் ஒருவர் பக்தி பரவசத்தில் சாமியாடி கோவில் கட்ட வேண்டும் என்று அருள்வாக்கு சொன்னார்.